சிலு சிலுவென குளிர் அடிக்குது அடிக்குது, ஆ குளு குழுவென குளிர் அடிக்குது அடிக்குது, ஏ மரங்கத்தி பறவையும் மனமிட்டு பறக்குதடா. மார்கழி மாசம் மணி காலையில 10 ஆகுது. ஆனா என்ன மப்பும் மந்தாரமுமா, அப்பா சாமி என்ன பணி பெய்யுது. ஒரு மாசத்துக்கு சூரியனை சரியா பார்க்க முடியாது. நல்லா ரெஸ்ட் எடுத்து தூங்கிட்டு அப்புறம் ஜனவரி பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் மேன்னு விடாம 5 மாசத்துக்கு வாட்டி வதக்கி எடுப்பாரு. மார்கழி திங்கள் அல்லவா பள்ளிக்கூடத்துல ஆடுனது அதோட சரி. அன்னைக்கு ஆடினது இன்னைக்கும் நல்லா நினப்புல இருக்கு. ஒரு முறை உந்தன் திருமுகம் பார்த்தால் விடை பெறும் உயிர் அல்லவா, வருவாய் தலைவா வாழ்வே நீ அல்லவா.
அத்தாடி என்னடி இது காலையிலே ஒரே கொள்ள கூத்தா இருக்கு. ஏ சின்ன பொண்ணே, என்னடி ஒரே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமுமா இருக்கு?
இதுவா தா சும்மா வேலை வெட்டி எதுவும் இல்லைன்னு மரத்துக்கடியில வந்து உக்காந்தேன். அப்ப ஒரு பாட்டு ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் அப்படியே அந்த பாட்டுக்கு பள்ளிக்கூடத்துல ஆடின ஆட்ட ஞாபகம் வந்துச்சு. அதான் சரி வாட்டி ஆடி பார்க்கலாம்னு ஆடினேன்.
சரி இருக்கட்டும், அதுக்கு எதுக்கு முடியாத முக்கிக்கிட்டு நிக்கிற மாதிரி நிக்கிற?
அடியே ரொம்ப நாள் கழிச்சு ஆடினதும் கெண்டை கால் சதையெல்லாம் புடிச்சுக்குச்சுடியே. அதான் என்னால காலை நேரம் வைக்க முடியல.
எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? ஆ சொல்லு, காலம் போன காலத்துல ஆட்டம் கேக்குதா உனக்கு? ஆட்டம் இடத்துல ஆட்டம்லாம் ஆடி இருக்கியா? என்ன பாட்டு காடுன?
அது பல வகையான பாட்டுக்கு ஆடி இருக்கேன். முத முதல்ல நான் ஆடின பாட்டு மார்கழி திங்கள் அல்லவாதான்.
ஆஹா அப்படியா? நானும் ஆடி இருக்கேன் சின்ன பொண்ணு பள்ளிக்கூடத்துல.
நீ என்ன பாட்டுக்கு ஆடுன?
ஆனா அந்த பாட்டெல்லாம் உனக்கு தெரியாது, பழைய காலத்து பாட்டு. வெள்ளி பனி மலையின் மீது உலவுவோம், கடல் மேலே கடல் முழுக்க கப்பலிடுவோம், வெள்ளி தலைமையென போர் கட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று போர் கொட்டுவோம் போர் கொட்டுவோம்.
அடடடடா, நல்ல பாட்டால இருக்கு. ஆஹா, சூப்பரான டப்பங்குத்து போலையே.
வாங்கத்தா அடி எருமை மாடே, பாரதியார் பாட்டுடியே.
பாரதியார் பாட்டா? அந்த பாட்டு இல்லாம படத்துல வந்திருக்கு.
ஆமாடி, வந்த விஷயத்தையே மறந்துட்டு பாரு. சின்ன பொண்ணு நீங்க தானே உட்காந்துருப்ப, கலர் குழமாவுக்காரர் வந்தாருன்னா என்னைய கூப்பிடு என்ன?
ஆ சரி சரி, கூப்பிடுறேன் கூப்பிடுறேன்.
அம்மா என்ன காலையில உனக்கும் மாமியாருக்கும் ஒரே வாக்குவாதமா நடந்துச்சே?
அதை ஏன் கேட்குற வசந்தி, அதை மறக்கிறதுக்கு தான் நான் அந்த மரத்தடியில வந்து உக்காந்து மல்லாந்தடிச்சு படுத்துக்கிட்டு கிடக்கேன். அதை வேற மறுபடியும் ஞாபகப்படுத்தாத போ.
என்னடி என்ன ஆச்சு சொல்லு, எதுவா இருந்தாலும் சொல்லு, மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு உனக்குள்ள ஏன்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா சொல்லுடி.
காலையில எழுந்து கோலம் போடலையாம், அது என்னமோ பெரிய குத்தமா. நீ இனிமே சரி வர மாட்டே, என் மவனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன், உனக்கு இந்த குடும்பத்துக்கும் செட் ஆகாது. அப்படியே நானும் உன்னைய விட்டுட்டு போனா என் குடும்பத்தோட நிலைமை அதோ கதியே நடு தெருவுல தான் நிக்கணும்னு கண்ணா அப்படின்னு பேசிச்சுடி. அதான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு.
அது எல்லாம் அப்படிதான் பேசுவாவ, அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத சரியா? சின்ன பொண்ணு.
ஆ வாக்கா, வா வா.
என்ன மீட்டிங்க போட்டுட்டீங்க காலையிலேயே? வேலை எதுவும் இல்லையா ரெண்டு பேருக்கும்? ஆ இருக்குக்கா, சாயங்காலம் இன்னைக்கு கிறிஸ்துமஸுக்கு கேரள் ரவுண்டு வராங்களா வீட்டுக்கு, அதனால அந்த வீடெல்லாம் சுத்தம் பண்ணணும்.
என்ன வசந்தி, சாயங்காலம் கேரள் ரவுண்டா? சொல்லவே இல்ல.
எனக்கே நேற்று தாண்டி போன் போட்டாங்க ஜட்ஜ்ல இருந்து, இன்னைக்கு தான் கிறிஸ்துமஸுக்கு நம்ம தெருவுக்கு வராவலாம்.
கிறிஸ்துமஸ் தாத்தாவும் வருவார்ல?
ஏய் அவர் கிறிஸ்துமஸுக்கு முதல் நாள் தாண்டி வருவாரு, இன்னைக்கு வர மாட்டாரு.
ஓஹோ, அப்ப இன்னைக்கு வந்து வழிபாடு மட்டும் தான் பண்ணுவாங்களா?
ஆ ஆமா ஆமா, நான் போய் வீடெல்லாம் சுத்தம் பண்றேன் சாயங்காலம் அவங்களுக்கு. ஏக்கா கொஞ்சம் சாயங்காலமா வந்து எல்லாருக்கும் கேசரி கிண்டி கொடுக்குறியாக்கா?
ஆ சரிம்மா சரி. ஆ எப்ப ஒரு 3 மணிக்கே வந்தா போதுமா? கிட்ட வந்ததும் எனக்கு போன் போடுறேன்னு சொன்னாவக்கா. அதான் பாஸ்டர்கிட்ட சொன்ன ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே போன் போடுங்க பாஸ்டர், எதுவும் சாப்பாடெல்லாம் செஞ்சு வைக்கிறேன்னு. ஆனா அவிய சாப்பாடெல்லாம் எதுவும் வேணாமா, நிறைய வீட்டுக்கு போகணும், அதனால ஏதாச்சும் டீ காப்பி மட்டும் போட்டு வைமான்னு சொன்னாங்க. வெறும் டீ காப்பியோட எப்படிக்கா அனுப்புறது? அதான் இந்த ரவை மாவு இருக்கு, இது சேம் அதனால ஐயோ நானே மறந்துட்டேன் பத்தியா. ஆ கேசரி செய்யலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சரியா? ஆ ஜமாய் ஜமாய், சூப்பர் சூப்பர். நானும் வரேன். என்ன?
ஏய் அங்க வந்து சும்மா வாய் பார்த்துக்கிட்டு நிக்க கூடாது, ஒழுங்கா இந்த சாமி கும்பிடுற மாதிரியா இருந்தா வரணும். போன வாட்டி இந்த மாதிரி தான்க்கா நானும் வரேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ கண்ணை திறந்துக்கிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சுட்டு கிடக்காயக்கா. என்ன சின்ன பொண்ணு விளையாட்டு இதெல்லாம்? சாமி கும்பிடுற விஷயத்துல கூட விளையாடுவ?
இல்லக்கா, நம்மளாம் கோயிலுக்கு போனா கையெடுத்து கும்பிட்டு சாமி இனிய நல்லா வை, எனக்கு அது கூட இது கூட அப்படி செய்ய இப்படி செய்யணும் எது எதோ கேட்போம். ஆனா இவையெல்லாம் வித்தியாசமா கும்பிடுறவ, பாட்டு பாடுறவ, டான்ஸ் ஆடுறவ. எனக்கு அதான் அதை பார்த்ததும் சிரிப்பு வந்துருச்சுக்கா.
ஒருத்தவங்களுக்கு ஒவ்வொரு முறை இருக்குமா, அதெல்லாம் பார்த்து எதுவும் சிரிக்க கூடாது சரியா?
ஆ சரிக்கா, இந்த வாட்டி இந்த மாதிரிலாம் சிரிக்க மாட்டேன். நானும் வசந்தி கூட சேர்ந்து சாமி கும்பிடுறேன். வசந்தி, சாமி கும்பிடும்போது என்னவோ சொல்லுவீல, என்னது?
என்ன சொல்லுவான்?
அதான்டி என்னமோ பாத்திரம் பாத்திரம் பாத்திரன்னு வீல.
சின்ன பொண்ணு அது சோத்திரம் டி.
ஆ ஆ ஆமா ஆமா, சோத்திரம் சோத்திரம். ஆ சாரி வசந்தி, மறந்துட்டேன்.
சின்ன பொண்ணு இன்னொரு வாட்டி இந்த மாதிரி எல்லாம் சொல்லாத பத்துக்கா.
நிஜமா நான் மறந்துட்டேன்டி, எனக்கு டக்குன்னு அந்த வார்த்தை ஞாபகம் வரல. சாமியெல்லாம் நான் எதுவும் கிண்டல் பண்ண மாட்டேன், தெரியும்ல உனக்கு.
ஒழுங்கா இருந்துகிட்டா சரிதான். ஏம்மா சின்ன பொண்ணு, இந்தா உன்னை கூப்பிட்டுட்டு போவதாண்டி வந்தேன்.
அக்கா என்ன வசந்தி வேற கோலமாவுக்காரங்க வந்தாங்கன்னா வாங்க சொன்னாக்கா.
ஐயோ வசந்தி, ஆமாமா நானும் கோலமா வாங்கல, கொஞ்சோண்டு தான் கிடக்கு. வந்தாங்கன்னா எனக்கும் சேர்த்து வாங்கி வைக்கிறியா? இல்ல என் வீட்டுக்கு அனுப்பி விடு, நான் வாங்கிக்கிறேன். மார்கழி பிறந்துருச்சு. இந்த 25 நாள்ல ஒவ்வொரு நாளைக்கு ஏதாவது ஒரு வேலை செஞ்சாதான் வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சமாவது சுத்தப்படி ஆகும் எனக்கு. சின்ன பொண்ணு இந்த எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணடி. பியானு மட்டும் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு கிடக்கு, அதை தொடச்சு விட்டுட்டு பரணிக்கு மேல கொஞ்சம் பாத்திரம் இருக்கு, அதை அப்படியே சித்த எடுத்து கொடுக்கணும்.
ஆ சரிக்கா, சரி எடுத்து தரேன்.
நான் வேற இன்னும் வீட்டுல வேலையெல்லாம் ஆரம்பிக்கல. சரி, நானும் போய் வேலை பார்க்கறேன். சின்ன பொண்ணு இக்கா மறந்துடாத, 4 மணிக்கெல்லாம் வாங்க என்ன? ஆ வாரேம்மா, நான் வாரேன்.
கட்டாயம் வாரம்டி, உனக்காக தான் வாரேன் சரியா?
பழகு வேற எதுக்காக உன்னை கூப்பிடுறேன்?
இல்லடி, இந்த மாதிரி எல்லாம் சாமி கும்பிட வந்தா நீயும் சேர்ந்துக்க நீயும் சேர்ந்துக்கன்னு எல்லாரும் சொல்றவ. எனக்கு ஆனா அதெல்லாம் பிடிக்காது. ஆனா சாமியை பிடிக்கும், இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி எல்லாம் சேர்ந்துக்க பிடிக்காது, அதுக்குதான்.
அது அவரவர் விருப்பம், அதுக்கு நம்ம என்ன பண்றது? அவங்க அவங்களுக்கு பிடிச்ச சாமியை அவங்க அவங்க கும்பிடுறாங்க.
இந்த வாட்டி கிறிஸ்துமஸுக்கு பிரியாணி செய்வல்ல?
இல்ல சின்ன பொண்ணு, இந்த வாட்டி நான் நேரா சர்ச்சுக்கு போயிடுவேன், வீட்டுல கொண்டாட மாட்டேன்.
நானும் வாரம்டி.
ஆ சரி சின்ன பொண்ணு, வா ஜாலியா போயிட்டு வரலாம். சூப்பரா இருக்கும் டான்ஸ் பாட்டு, அப்புறம் கேக்லாம் வெட்டுவாவ, பிரியாணி போடுவாவ.
ஆ ஆ எனக்கு தெரியும் தெரியும், பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அம்மா அப்புறம் பேசலாம் வாமா. சின்ன பொண்ணு இந்த பேன் தாண்டி அத்தா, இதை மட்டும் சித்து தொடச்சு கொடுத்துட்டு மேலாப்புல இருக்கிற ஒட்டடையெல்லாம் கொஞ்சம் அடிச்சு விடுறியா?
ஆ சரிக்கா, சரி சரி, செஞ்சுறேன் செஞ்சுறேன்.
ஆமா என்னவோ வசந்தி கிட்ட என் மாமியால அப்படி சொல்லுது இப்படி சொல்லுதுன்னு எதை பேசுனேன் என்னடி?
அதை அக்கா கேட்குற, எப்போ பாரு என் மாமியா என் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைக்க போறோம் பண்ணி வைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டே கிடக்கு அக்கா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அதான் வசந்தி கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருந்தேன்.
யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் தான் பிரச்சனை இருக்கு.
அக்கா அவ சொல்றதெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே என்னடா பண்றதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்குக்கா. எனக்கு சோறு திங்கிறத தவிர வேற ஒரு வேலையும் செய்ய தெரிய மாட்டேங்குது. தெரியாத வேலையை செய்ய செய்யுன்னு சொன்னா நான் என்ன பண்றது?
தெரியல தெரியலன்னு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தா என்னடி அர்த்தம்? கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தான் பழக்கிக்கணும். இனிய பாரு, யாரும் எனக்கு சாப்பாடு செய்ய சொல்லி கொடுத்தாங்களா, துணி துவைக்க சொல்லி கொடுத்தாங்களா, இல்லை வேற எதுக்கும் சொல்லி கொடுத்தாங்களா? நானா தான் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டேன். அந்த மாதிரி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா கத்துக்கிட்டா தான் சரியா இருக்கும்.
அட போக்கா, வேலை செய்யணும்னு நினைச்சாலே வாழ்க்கையே வெறுத்து போகுது. நீ எல்லாம் எப்படித்தான் வேலை செய்யறியோ, என்னாலெல்லாம் ஒரு வேலையும் செய்ய முடியாது சாமி.
இப்ப என் வீட்டுல மட்டும் எப்படி வேலை செய்ய வந்த?
உன் வீட்லயா? எல்லாம் ஒரு காரணத்தோட தான்.
என்ன காரணம்?
ஆ, உன் வீட்டுல வந்து பேன் துடைக்கிற மாதிரி பேன்ல தூக்கு மாட்டி தொங்கிக்கலாம்னு பாக்குறேன். அம்மா போவியா?
ஆளை பாரு நல்லா. ஏண்டி நீ தூக்கு போட்டுக்க என் வீட்டு பேனை தான் கிடைச்சதே. இதை வாங்கி 22 வருஷம் ஆகுது. என் அப்பா வீட்டுல இருந்து கொடுத்தது. பொத்தி பொத்தி பத்திரமா வச்சிருக்கேன். நீ தூக்கு போட போறேன்னு சொல்லிட்டு நான் வீட்டு பேனை உடைச்சிடாத பாத்துக்க.
ஏக்கா, அப்ப நான் செத்தா கூட உனக்கு பரவாயில்ல, உனக்கு உன் அப்பா விட்டு பேனு தான் முக்கியம்.
ஆமாடி, எனக்கு என் அப்பா வீட்டு பேனை தான் முக்கியம்.
என்ன பண்றது, எல்லாம் என் கிறகம். உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். நான் நல்லா எங்க இருக்க வேண்டிய ஆளு தெரியுமா?
அடியாய், எங்க கூட இருக்கிறதாலதான் ஏதோ நாலு நல்ல எலும்பு வச்சுக்கிட்டு நடமாடிக்கிட்டு கிடக்குற. உன் வாய்க்கும் உன் புத்திக்கும் வேற எங்கேயாவது நீ போய் அமைஞ்சிருந்த அவ்வளவுதான். உன் மாமியாரா இருக்கங்காட்டியும் உன்னை வச்சுக்கிட்டு குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு கிடக்க பாத்துக்க. ஒழுங்கா வேலை வித்த கத்துக்கடி.
கிளம்பு கிளம்பு. ஆ போ போய் இந்தா இதுல ஏறுறதுக்கு ஏதாவது ஏணி இருந்தா எடுத்துக்கிட்டு ஒரு துணியை ஒண்ணு எடுத்துக்கிட்டு வா. ஆத்தாடி, என்னால இது ஒரு வண்டி அழுக்கு இருக்கு. இப்பதான் ஆயுத பூஜைக்கு தொடச்சு விட்டேன், அதுக்குள்ள என்ன இம்மா அழுக்கு இருக்கு? பியானு சுத்துதா இல்ல மண்ணு கண்ணு எதையும் உண்டாக்குதான்னு தெரியலையே. <laughs> ஏய் அப்பா, வாங்கி 20 வருஷம் ஆகுதுங்கிறவ, ஆனா இன்னும் நல்லா இருக்கு. அவ்வளவு சாங்கான பேனா இது. அந்த காலத்து பொருள் எல்லாம் ஒரு தனி விதமான பொருள் தான், எல்லாம் அப்படியே அழகா இருக்கும். ஆனா இந்த காலத்துல வாங்கி 4 நாளுக்குள்ள எல்லாம் 40 வாட்டி வீணா போகுது. ராணியக்காவுக்கு நம்மளை விட இந்த பேனு தான் முக்கியம். இருக்கட்டும், பாத்துக்கலாம். அப்படி என்ன தாங்கான பேனு? ஒரு வாட்டி புடிச்சு தொங்கி பார்க்கலாமா? இந்த பேன்ல எப்படித்தான் தூக்கலாம் போடுறாவளோ தெரியல. பாக்குறதுக்கு தம்மா துண்டு தான் இருக்கு. நம்ம ஒரு 50-60 கிலோவை எப்படித்தான் இது தாங்குது? நம்ம மூளைக்கு மட்டும் ஏன் தான் அப்படியெல்லாம் யோசனை வருதோ? இந்த பேன்ல தூக்கு போட்டு பார்க்கலாமா? அக்கா வர்றதுக்குள்ள தூக்க மாட்டேங்கிறது எப்படின்னு ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாத்திர வேண்டியதே. இப்படித்தான் எப்படியோ தூக்கு போடுவாவ, எப்படின்னு தெரியல. ஆ, இப்படித்தான் இப்படித்தான். என்ன கழுத்து 20, ஐயம்மா எடுக்க முடியலையே. ஐயோ என்ன இது? ஐயோ விளையாட்டா பண்ண போது இப்ப நமக்கு வினயமாயிடுச்சு. ஏக்கா யாராவது காப்பாத்துங்க. ஏக்கா ஐயோ யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க. என்ன இது இப்படி கழுத்து நெறியுது? அக்கா அக்கா, எப்படியோ எப்படியோ தப்பிச்சுக்கிட்டு விழுந்துட்டோம். ஏ சாமி, ஐயோ வாழ்க்கையில எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, தற்கொலை மட்டும் யாரும் எடுத்துறாதீங்க. தற்கொலை பண்ணிக்கிறதுக்கெல்லாம் தனி தைரியமே வேணும். தற்கொலை பண்றவங்களெல்லாம் முட்டாள்னு சொல்லக்கூடாது, அவங்க தான் முழு தைரியசாலி. தற்கொலை பண்றவங்களாம் கொடை கிடையாது. ஏப்பா ஐயோ, எவ்வளவு வரல பத்தியா தவிச்ச வைக்கி தண்ணி கொடுக்க. ஏக்கா ஒருத்திய பேன் மேல ஏத்தி விட்டோமே, அவ என்ன ஆனாலும் கொஞ்சமாவது உனக்கு பையன் இருக்கா? உங்க அப்பா கொடுத்த பேனை முக்கியம்னு சொன்னி, எங்க ஒருத்தி உயிருக்கு ஊசல அடிக்கிட்டே இருக்க, இவ உயிர் முக்கியம்னு உனக்கு தெரியுதா? ஐயோ ஐயோ ஏப்பா, அதிகப்படியா யோசிச்சா இப்படித்தான் ஆபத்துல முடியும் போல இருக்கே. ஃப்ரெண்டோலா, யாரும் இந்த மாதிரி எல்லாம் தப்பான முடிவெடுத்து முட்டாள் மூளையை கேட்டுக்கிட்டு எதுவும் முட்டாள்தனமா பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.